பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், நூற்று நான்காம் சங்கீதத்தினுடைய பதினைந்தாம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்களையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்கும்போது மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசம். திராட்சை ரசத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் அடையாளமாக இந்த நாளிலே திருச்சபைகளிலே நாம் திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் நாம் பானம் பண்ணுகிறதுண்டு. ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியத்தை பார்க்கும்போது மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசம். அப்ப ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களை மகிழ்ச்சியாக்கக்கூடிய காரியங்களை, உங்களுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில விளைவிக்க போகிறார். அதை ஆண்டவர் உண்டாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு முகக்களையை உண்டு பண்ணுகிற எண்ணெயையும் மனுஷனுக்கு இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் அவர் விளைவிக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு எதை எதையெல்லாம் மகிழ்ச்சியாக்குகிற காரியங்கள் உண்டாக்க வேண்டுமோ அதை தேவன் உண்டாக்க போகிறாராம். அதே போல சோர்ந்து போய் முகம் வாடலான ஒரு நிலைமையில இருப்பீங்கன்னா உங்கள் முகத்தை பிரகாசமாக்கும்படி ஆண்டவர் ஒரு நன்மையை உங்களுக்கு உண்டு பண்ண போகிறார். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி ஒரு நன்மையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுதான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்த வசனம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயத்தை மகிழ்ச்சியாக்கக்கூடிய திராட்சை ரசம் உங்களுக்கு வரப்போகிறது. அதை தேவன் உண்டு பண்ணி உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். ஒருவேளை இன்றைக்கு கலங்கின நிலைமையில இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், மகனே மகளே, உனக்கு மகிழ்ச்சி உண்டாக்குகிற ஒரு திராட்சை ரசத்தின் அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்கள் முகத்தை களையுள்ளதை ஆக்கும்படிக்கு ஆண்டவர் எண்ணெயை உண்டாக்க போகிறார். ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில உண்டு பண்ண போகிறார். மனமகிழ்ச்சிக்கான சூழ்நிலையே இல்லை, என் இருதயம் சந்தோஷப்படுத்துவதற்கான காரியமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருவேளை கலங்கின நிலைமையில இருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களை மகிழ்ச்சியாக்குகிற திராட்சை ரசத்தை விளைவிக்கக்கூடிய, அதை உருவாக்கக்கூடிய, அதை உருவாக்கி நிறைவான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரலோகத்தின் தேவனானவர் இந்த நாளிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கலங்காதிருங்கள். ஏனென்றால் உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற, உங்கள் இருதயத்தை மகிழ்ச்சியாக்குகிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாமல் தேவ சமூகத்தில் நில்லுங்க. நிச்சயமாய் உங்கள் கண்ணீர் மாற்றப்படும். இந்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை போலவே நிச்சயமாக உங்கள் துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக்குவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறதான் போகிறது. அந்த மகிழ்ச்சியை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில விளைவிக்க போகிறார். அதை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உண்டாக்க போகிறார். உண்டாக்கி உங்களை தேவன் மகிழ பண்ண போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நிற்கக்கூடிய சூழ்நிலை ஒருவேளை வித்தியாசமானதாக இருக்குமானால் அதை நினைத்து நீங்கள் கலங்காதிருங்கள். ஏனென்றால் சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்ட தேவன் நாம் ஆராதிக்கிற தேவன். அப்போ அந்த தேவனால முடியாத காரியம் ஒன்றுமில்லை. சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலையே இல்லை அப்படின்னா ஆண்டவர் அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார். அதனால ஆண்டவருடைய சமூகத்துல சந்தோஷமா விட்டு கொடுங்க. ஆண்டவரே, இந்த சூழ்நிலை அனுமதித்ததற்காக ஸ்தோத்திரம், நான் மகிழ்ச்சியை பார்க்க போகிறேன். இந்த வார்த்தையை நீங்க அறிக்கையிடுங்க. மகிழ்ச்சி என்னும் திராட்சை ரசத்தை ஆண்டவர் எனக்கு கொடுக்க போகிறார். என் இருதயத்தை சந்தோஷப்படுத்தக்கூடிய, என் மு-, முகக்கலை உண்டாக்கக்கூடிய எண்ணெயினால் ஆண்டவர் எனக்கு விளைவிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல போய் சந்தோஷமா அந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு அதை சுதந்திரித்துக் கொள்ள ஆயத்தமாகுங்கள். ஏனென்றால் மன மகிழ்ச்சியை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை ஆண்டவர் மகிழ்விக்க போகிறார். எந்த காரியத்துல துக்கம் இருக்கு, எந்த காரியத்துல நீங்க வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலை ஆக்குகிற ஒரு தேவன். அந்த விடுதலையின் நிமித்தமாக நீங்கள் சந்தோஷப்பட போறீங்க. உங்க வாழ்க்கை எத்தனை திராட்சை ரசம் எவ்வளவு ருசியுள்ளதா இருக்கிறதோ அதே போல ருசியுள்ளதான ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார். எனவே நீங்க பார்க்க போவது மன மகிழ்ச்சி என்னும் திராட்சை ரசத்தை ஆண்டவர் உண்டாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிடித்துக் கொள்ளலாமா? ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் என் வாழ்க்கையில நிறைவேற்றுவாராக சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறேன். பரலோகத்தின் தேவன் இந்த நாள் வரைக்கும் எங்களை நடத்தி கொண்டு வந்ததற்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு கர்த்தர் எங்களோடு கூட பேசின வார்த்தையின்படி ஆண்டவரே, மனமகிழ்ச்சி ஆக்குகிற ஒரு திராட்சை ரசத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினீரே, அதே போல ஆண்டவரே ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு திராட்சை ரசம் எங்க வாழ்க்கையில உண்டாகட்டையா. ஆண்டவரே, மனமகிழ்ச்சியான திராட்சை ரசத்தை நாங்கள் எங்க வாழ்க்கையில பார்க்க போகிறோம். எங்களுக்கு முகக்கலையை உண்டாக்குகிற எண்ணெயை கர்த்தர் உண்டாக்க போகிறீர். எங்களுடைய இருதயத்தை ஆறா ஆ சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆண்டவரே ஆகாரத்தை கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர் என்று சொல்லி முழுவதுமாக உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் எங்களை ஆளுகை செய்யுங்கப்பா. உங்க பரிசுத்த பிரசன்னத்துக்குள்ள, உங்க பரிசுத்த கரத்துக்குள்ளாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.